இதுதான் வந்து சித்தூர் பஸ் ஸ்டாண்டு டு விஐடிக்கு போகிற வழி இது. இதுதான் வந்து பழைய காட்பாடி. நம்ம கொஞ்சம் தூரம் வந்தோம்னா பார்த்திங்கன்னா சைடில் ஒரு தெரு வந்து வளையும். இங்கேயே என்ட்ரன்ஸ்லேயே வந்து போர்டு இருக்கும், Kottayamman Kovil தெருன்னு சொல்லி. இந்த தெருவில் நம்ம வந்து கொஞ்சம் உள்ளே போனோன்னா நம்ம வந்து கோட்டையம்மன் கோவிலுக்கு போய் சேரலாம், கோட்டையம்மனை தரிசிக்கலாம். வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வேலூர் மாவட்டம் பழைய காட்பாடியில் அமைந்துள்ள Kottayamman Kovil, கோட்டையம்மன் என்கின்ற ரேணுகாம்பாள் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடந்தது. நம்மளால் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்க முடியல. அதனால் இப்போ நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை இங்கே நடந்துட்டு இருக்குது. அப் இதில் வந்து நம்ம கலந்துக்கின்னு கோட்டையம்மனை தரிசனம் பண்ணலான்னு வந்திருக்கோம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இங்கே இந்த ஊரில் தான் வளர்ந்தேன். அதுக்கு முன்னே இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவிலாக இருந்தது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமை மிக்க கோவில் இந்த கோவில். இப்போ வந்து திருப்பணி செஞ்சு ரொம்ப அற்புதமாக கோபுரத்தெல்லாம் வந்து கட்டிட்டு உள்ளே வந்து சில சன்னதிகள் எல்லாம் அமைச்சிருக்காங்க. நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு அம்மனை தரிசனம் பண்ணிட்டு கோவில் எப்படி கட்டியிருக்காங்கன்னு போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கோவில் கட்டுறதுக்கு முன்னாடி இப்படி தான் இருந்தது. இங்கே இருக்கிற கோட்டையம்மன் இதுதான் பழமையான Kottayamman Kovil. இதுதான் வந்து முன்னாடி என்ட்ரன்ஸில் இருக்கிற கோபுரம். சிறிய கோபுரமாக தான் அமைஞ்சிருந்தது. இப்போ நம்ம பார்க்குறதா கோட்டையம்மனுடைய கருவறை. கருவறைக்கு உள்ளே இருக்கிற கோட்டையம்மன் இப்படி தான் இருந்தாங்க. இப்போ தான் திருப்பணி செஞ்சு மிக பிரம்மாண்டமாக கோவிலை அமைச்சிருக்காங்க. மிக அற்புதமான ஐந்து நிலைகள் கொண்ட ராஜகோபுரம் அமைச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. கோவிலோட என்ட்ரன்ஸில் லக்ஷ்மி சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. அதுக்கு மேலே கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா அம்மனுடைய அவதாரமான சுதை சிற்பங்களை அமைச்சிருக்காங்க. கோபுரம் ஃபுல்லாகவே சிற்பத்தை அமைச்சு அவ்வளோ அற்புதமாகவும் அருமையாகவும் கலர்ஃபுல்லாகவும் டிசைனிங் பண்ணி பெயிண்டிங்களோட அவ்வளோ பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. அவ்வளோ அற்புதமாக அமைச்சிருக்காங்க.
என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா, அதாவது கோவிலுக்கு முன்னாடியே இங்கே வேப்ப மரம் அமைஞ்சிருக்கு. ரொம்ப சிறப்பாக பூஜைகளை செய்கிறாங்க இங்கே இருக்கிற வேப்ப மரம். ராஜகோபுரத்துக்கு உள்நுழைவு வாசல்ல பார்த்தீங்கன்னா கொடிப்பாவையோட சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. எல்லா கோவில்லையும் எல்லா பழமையான கோவில்லையும் இதை நம்ம பார்க்கலாம். அதே போலவே இங்கேயும் அமைச்சிருக்காங்க. கோவிலோட கதவை பாருங்க, கதவுல இருக்கிற மணிகள் அவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருக்கு. எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா கோவிலோட திருப்பணி முடிஞ்ச உடனேயே அடுத்தது கும்பாபிஷேகம் நடத்துவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜையும் செய்வாங்க. இப்போ நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை தான் நடந்துட்டு இருக்கு இங்கே இருக்கிற கோட்டையம்மன் கோவிலில். இங்கே வந்து அம்மனுக்கு அலங்காரம் முடிஞ்சு பூஜைகள் நடந்துட்டு இருக்கு. அம்மனை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கோவில் எப்படி அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ராஜகோபுரத்தை கடந்த உடனே இங்கே பார்த்தீங்கன்னா கருவறைக்கு முன்னாடியும் ராஜகோபுரத்துக்கும் நடுவில் ஒரு மண்டபம் மாதிரி அமைச்சிருக்காங்க. அந்த மண்டபத்துக்கு மேல் சுவற்றில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான டிசைனிங்களோட அமைச்சிருக்காங்க. நாலு பக்கமும் மூளைக்கும் கிளிகள், கிளிக்கு நடுவில் சூலம், அதுக்கு சுற்றியும் பார்த்தீங்கன்னா வந்து நாகர் சிலை மாதிரி அமைச்சு அதுக்கு நடுவில் தாமரைப்பூ வடிவில் இங்கே டிசைனிங் பண்ணியிருக்காங்க. ஒரு வித்தியாசமாக ரொம்ப அற்புதமாக இங்கே வந்து அமைச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கருவறைக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன்பது அம்மனுடைய சுதை சிற்பத்தை அற்புதமாக வடிவமைச்சு.
அம்மனுடைய கருவறைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சூலமும் பலிபீடமும் அம்மனுடைய வாகனமான சிங்கமும் இங்க வந்து அமைச்சிருக்காங்க. கருவறைக்கு உள்ள இருக்கிற கோட்டையம்மனை தான் இப்போ நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளோ அற்புதமாகவும் ரொம்ப அழகாகவும் வடிவமைச்சிருக்காங்க கோட்டையம்மனை. கருவறைக்கு உள்ள பார்த்தீங்கன்னா கோட்டையம்மனுடைய சுதை சிற்பம் இப்பதான் அமைச்சிருக்காங்க. ஆனா கீழே இருக்கிற கல் சிற்பம் தான் பழமையான கோட்டையம்மனுடைய சிற்பம். கருவறைக்கு வெளியில இருக்கிற கோஷ்டங்கள்ல பார்த்தீங்கன்னா விநாயகர், அம்மன், நாராயணி, துர்க்கையம்மன், பிரம்மாம்பிகைன்னு சொல்லி அம்மன்களுடைய சிற்பங்களை அமைச்சிருக்காங்க. கோட்டையம்மனுடைய கருவறைக்கு வெளி சுற்று பிரகாரத்துல பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதி அமைஞ்சிருக்கு. சன்னதிக்கு மேல இருக்கிற விமானத்திலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான சுதை சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. சிவபெருமாள், பெருமாள், பிரம்மான்னு சொல்லி இங்க அற்புதமான சுதை சிற்பத்தை அமைச்சிருக்காங்க.
பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் அமைஞ்சிருக்கு. இது ரொம்ப பழமையான மரம். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க சொல்லி தொட்டில் கட்டிட்டு தாலி கயிறு மாதிரி கட்டிட்டு வேண்டிக்கிட்டு போவாங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நாகலிங்க மரம் அமைஞ்சிருக்கு. இந்த மரத்துக்கு கீழே நாகர் சிற்பங்களை சிலைகளை இங்கே வந்து அமைச்சிருக்காங்க. இருந்து பார்க்கும்போது முன்னாடி இருக்கிற ராஜகோபுரமும் தாயாருடைய விமானமும் அவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருக்கு. கோவிலுக்கு பேக் சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மண்டபம் ஒன்று அமைச்சிருக்காங்க. அந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா கோட்டையம்மனுடைய சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. ரொம்ப அழகாக அமர்ந்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முருகர் சன்னதி அமைச்சிருக்காங்க. முருகர் வள்ளி தேவயானியுடன் அற்புதமான அழகான வடிவில் காட்சியளிக்கிறாரு. முருகர் சன்னதிக்கு மேலே இருக்கிற விமானத்துலேயும் பார்த்தீங்கன்னா அற்புதமான சுதை சிற்பங்களை அமைச்சிருக்காங்க.
பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா முனீஸ்வரருடைய சன்னதி அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர் ஒரு கையில் அருவாவும் ஒரு கையில் பார்த்தீங்கன்னா தண்டாயத்தோட மிக கம்பீரமாகவும் உயரமாகவும் ரொம்ப அற்புதமாகவும் இங்கே அமைஞ்சிருக்காரு. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பலிபீடமும் அவருடைய வாகனமான நாயோட வாகனத்தையும் அமைச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர் மிக கம்பீரமாகவும் அமர்ந்த நிலையில நம்மளுக்கு காட்சியளிக்கிறாரு. ரொம்ப அற்புதமான முகம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான வடிவில் அமர்ந்திருக்காரு. அவருடைய ரெண்டு சைட்லையும் பார்த்தீங்கன்னா குதிரை வாகனம் அமைஞ்சிருக்கு.
கோவிலோட லைட் செட்டிங்கோட அமைஞ்சிருக்கிற கோபுரமும் கோவிலோட அழகும் பாருங்க, ரொம்ப அற்புதமாக ஜொலிக்குது. முன்னாடி இருக்கிற ராஜகோபுரம் தாயாரோடைய விமானமும் ஒன்றாக பின்னாடி இருந்து பார்க்கும்போது இந்த லைட்டு ஒளி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாருமே கோவில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அற்புதமாக கட்டியிருக்காங்க. ரொம்ப அமைப்போட அம்மனோட அழகு அவ்வளோ அற்புதமாக இருக்குது, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து கோவிலும் நான் வந்து ஸ்டில்லு போட்டு இருப்பேன், பார்த்துருப்பீங்க. அப்படி இருந்த கோவில் இந்த மாதிரி கட்டியிருக்காங்க. எல்லாரும் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவ்வளோ அற்புதமாக ரொம்ப அமைதியோடு இருக்குது. இது சுற்றி வட்டாரம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அதிகமாக வந்து இங்கே வந்து கிராமம் மாதிரி அமைஞ்சிருந்தது. இப்போ வந்து எல்லாம் ஃப்ளாட் ஆகி வீடெல்லாம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி ரொம்ப அழகாக இருக்கும் கோவில், பழமையான கோவிலாக. இப்போ அது விட ஒரு படி வந்து இப்போ இருக்கிற கோவில் மாதிரி வந்து அழகாக அமைச்சிருக்காங்க. கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான சுதை சிற்பங்களை அமைச்சிருக்காங்க. அம்மனுடைய சுதை சிற்பம். அதுக்கு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மூலவர் அம்மன் கோட்டையம்மனுடைய விமானத்துலேயும் வந்து அம்மன் வந்து அமைஞ்சிருக்காங்க. சிற்பங்கள்லாம் அமைச்சு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது கோவில். கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பிள்ளையார், இந்த பக்கம் முருகர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவில் கோட்டையம்மன். இவ்வளோதான் அமைப்பு. இன்னும் கட்டுமான வேலை நடந்துட்டு இருக்குது. வேறு என்னென்னன்ட்டு நமக்கு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து முனீஸ்வரர் சாமி வந்து இங்கே அமைச்சிருக்காங்க. அதுவும் ரொம்ப அற்புதமாக அமைச்சிருக்காங்க. கோவில் ரொம்ப அழகாக இருக்குது. நாங்கள் வந்து இந்த ஊரில் தான், நான் ஃபஸ்ட்டில் சொன்ன மாதிரி இந்த ஊரில் தான் வளர்ந்தோம். எப்போவுமே பிறந்தது ஒரு ஊராக இருந்தாலும் வளர்ந்த ஊர் தான் நம்ம வந்து ஞாபகமாக அதிகம் ஞாபகமாக இருக்கும் அந்த ஊரில். அந்த மாதிரி எனக்கு ஞாபகத்தில் இந்த ஊரில் இருக்கிறது மெயினாக சில விஷயங்கள். அதில் வந்து இங்கே இருக்கிற கோட்டையம்மன் கோவிலும் நாங்கள் சின்ன வயசுலேருந்து இந்த கோவிலுக்கு வருவோம். அப்பப்போ வருவோம். ரொம்ப அமைதியாக இருக்கும் அந்த கோவில். எனக்கு இப்போவும் ரொம்ப பிடிச்சிருக்கு கோவில். நீங்கள் எல்லாருமே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இங்கே இந்த பக்கம் வந்தீங்கன்னா, இந்த வீட்டுக்கா அந்த மாதிரி ஏதாவது வந்தீங்கன்னா கூட இங்கே இருக்கிற கிராமத்து தேவதையான கோட்டையம்மன் என்கின்ற ரேணுகாம்பலை தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப மிக சக்தி வாய்ந்த அம்மன் இங்கே இருக்கிற கோட்டையம்மன். இந்த கோவில் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர்லேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இது எப்படி வரணும்னு பார்த்தீங்கன்னா காட்பாடி பாகாயம் பஸ்ஸு வந்து வேலூரில் நம்ம ஏற ஏறணும்னா பார்த்தீங்கன்னா காட்பாடிக்கு வர வழியில் சித்தூர் பஸ் ஸ்டாண்ட் ஸ்டாப்பிங்கில் இறங்கிட்டு அங்கேருந்து நம்ம விஐடிக்கு போகிற வழியில் வந்து நடுவில் இங்கே இருக்கிற பழைய காட்பாடி அமைஞ்சிருக்கு. விஐடி இங்கே இந்த காட்பாடி பழைய காட்பாடியில் விஐடிக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து விஐடி அமைஞ்சிருக்கும். அதுக்கும் முன்னாடியே இங்கே இருக்கிற பழைய காட்பாடிக்கு தெருக்குள்ளே இங்கே இருக்கிற கிராமத்து தேவதை கோட்டையம்மன் என்கின்ற ரேணுகாம்பாள் அமைஞ்சிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்காங்க. எல்லாருமே இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.